வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரம் தரும் கலியுகத்தில் வந்து உதித்த தவ யோகி எம்பெருமான் திருவருளை நிறைய பெற்ற தவயோகி மௌன குருநாத சுவாமி மடம், எஸ் பெருமாள்பட்டி, டி வாடிப்பட்டி. மனம் மொழி மெய்களினால் உருகி வேண்டியவர்களுக்கு மௌனமாக நினைத்த காரியத்தை செய்து தரக்கூடிய பெருங்கருணையாளன், பேரருள் தெய்வம் அனைத்தும் ஒன்று கூடிய பரம்பொருளாக விளங்குகின்ற மௌன குரு.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துணை எந்தாய் போற்றி, பாகம் பெண்மருதானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி போற்றி. குருவே பரமன் கொழுந்தே பணிந்தேன் குவலயம் போற்றும் கணநாதா வருவாய் நினைவில் வந்து எனையாழ்வாய் வடிவேலனின் சோதரனே அருள்வாய் உனையே அனுதினம் பணிவேன். அன்னை பராசக்தி அருள் மகனே திருமால் மருகா திருவடி சரணம் தீனரசனே கணநாதா. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுடை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனுமாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தாள் அதன்றுவே சென்று அருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தாள் அதன்று வேறென்று அருளாயே. இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனது கழல் தொழுதழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதும் தமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறை அரணே. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவில்லாடியார்க்கென்றும் வாராத செல்வமும் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராத நோய்க்கு தருளவல்லான் உன்னை திரிபுரங்கள் தீயலற்றின் சிலகை கொண்ட போரானை புல்லருக்கு வேளூரானை போற்றாதே மாத்தலால் போக்கினேனே.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையிற ஏசல் இல்லையே இறைவர் ஆகினீர் மறைக்கொள் மிழலையே கரைக்குள் காசினை முறைமை நல்குமே. கரைக்குள் காசினை முறைமை நல்குமே. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, மௌன குருசாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவ சிவா குருநாதா. போட்டோ. மௌன குருதான் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. நினைத்த காரியம் அனுகூலமே ஆகுக பெருமானே, அடிபடிச்சேனோ வருவித்தருள் பெருமானே. ஓம். போட்டோ.